VIP voice in police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல்.
அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபின்னு வணக்கங்கள். அப்புறம் இந்த நீதிமன்றத்தில் எஸ்ஐ தேர்வு குறித்த வழக்கு நிலுவையில் இருந்துச்சு. அது ஏற்கனவே எல்லா ஆர்குமெண்ட்ஸும் எல்லாம் முடிஞ்சு கடந்த 17/3/2025 ஜட்ஜ்மெண்ட்டு ரிசர்வ்டு ஆன் அப்படின்னு சொல்லி போனாங்க. ஆனரபிள் ஜஸ்டிஸ் CV கார்த்திகேயனுடைய பெஞ்சு. அது வந்து நேற்றைக்கு 22/4/2025 ஜட்ஜ்மெண்ட்டு கொடுத்துருக்காங்க. அது நைட்டே போட்டு விட்டுருந்தாங்க. ஒரு 91 பக்கத்துக்கான ஜட்ஜ்மெண்ட்டு. அதில் வந்து அந்த ஃபஸ்ட்டு அந்த ரிட் பெட்டிஷன்ஸு எல்லாமே, ரிட்டு மிஸ்லைன் பெட்டிஷன்ஸு எல்லாத்தையும் காமிச்சிருக்காங்க. காமிச்சிட்டு அந்த ப்ரேயர், அவர்களுடைய ப்ரேயர் எல்லாம் தெரியும். ஆனால் பிஎஸ்டிஎம் அந்த ஆஃப்டர் சர்டிஃபிகேட்டை வந்து பின்னாடி காமிச்சது, அப்புறம் வந்து ப்ராப்பராக மார்க் வாங்கினவங்கள வந்து அவங்கள வந்து ஜிடிக்கு கொண்டு போனதில் தவறு அப்படின்ட்டு பல வகையான அந்த ப்ரேயர் இருந்துச்சு. அந்த இதில் இருந்தே அந்த சேலஞ்சஸ் அதிலிருந்தே காமிக்கிறாங்க. ப்ரேயரில் வந்து அந்த நோட்டிஃபிகேஷன்லேருந்தே அவங்களுடைய சேலஞ்சு அதெல்லாம் காமிச்சதுனால மொத்த ப்ரேயரையும் கிளப் பண்ணி ஒரு காமன் ஆர்டர் ஒன்று போடுறாரு. அந்த காமன் ஆர்டர்லேயும் கூட எல்லாத்தையும் இதில் இருக்கக்கூடியது எல்லாம் கேட்கல ரெஸ்பாண்டன்ட் தரப்பில் ஆர்குமெண்ட்ஸை அதை பதிவு பண்ணுறாங்க. அந்த ரெஸ்பாண்டன்ட் ஆர்குமெண்ட்டுக்கு பெட்டிஷனருடைய தரப்பில் அந்த ஆர்குமெண்ட்டு ரிப்ளை கொடுக்குறாங்க. அது வந்து பதிவாகுது, அதை பதிவு பண்ணியிருக்காங்க. அப்புறம் எல்லாத்தையும் ரெஸ்பாண்டன்ட் இவங்களுடைய ப்ரேயரு, ரெஸ்பாண்டன்ட் தரப்பு ஆர்குமெண்ட்டு, அதற்கான ஆர்குமெண்ட்ஸ் இன் ரிப்ளை எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்புறம் அதுக்கடுத்து இதில் பாயிண்ட்ஸ் கிறிஸ்டலைஸ்டு என்ன, இதில் முக்கியமாக டிஸ்கஸ் பண்ண வேண்டிய பாயிண்ட் என்ன அப்படின்றத எடுத்து the points discussed and determined அது ஒரு காலமாக கொடுக்குறாங்க. காலம் கொடுத்துட்டு கடைசியாக அதுக்கடுத்து கன்க்ளூஷனுக்கு வர்றாரு. அந்த கன்க்ளூஷன் தான் நமக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த கன்க்ளூஷனை பற்றி பார்ப்போம். இந்த கன்க்ளூஷன் தான் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இதில் வந்து அந்த எடுத்த உடனே சொல்லிடுறாங்க, இந்த revised provisional selection list published on 3/10/2024 is set aside. அது ரத்து செய்யப்பட்டது. அந்த 3/10/2024 வெளியிடப்பட்ட இரண்டாவது அந்த தற்காலிக தேர்வு பட்டியல் என்பது ரத்து செய்யப்பட்டு விட்டது அப்படின்ட்டாங்க. அது உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே அந்த 30/1/2024 அதற்கு பிறகு அதில் பாதிக்கப்பட்டவர்கள் நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. அப்புறம் அதில் ஒரு சில உத்தரவு ஆகுது 21/6. அதனால் இதெல்லாம் தெரியும், ஆல்மோஸ்ட் இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க. அதனால் இந்த வழக்கு கடந்து வந்த பாதை அது தனியாக சொல்லணும்னு அவசியம் இல்லை. இந்த இதில் சொல்லிடுறாரு கரெக்டாக வந்து அந்த சோபனா கேஸினுடைய கைட்லைன்ஸு கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க அப்படின்றார். அதுக்கு அடுத்து அந்த ஸ்டெப்பு 1, இந்த மெரிட் 31% இருக்குல்ல, அந்த கோட்டா 31 ஓப்பன் இருக்கு பார்த்தீங்களா, ஜென்ரல் டேனு. அது யாருனாலும் வந்து என்ன இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் கேஸ்ட்டு அந்த அவன் வாங்கின மார்க்குக்கு அப்படியே கொண்டு போய் வச்சிருங்க. அந்த 31% போட்டுருங்க. அதில் அவன் கேஸ்ட்டு இன்ன இது இந்த ஸ்பெஷல் கேட்டகரி எதுவும் பார்க்க வேண்டியதில்லை. ஹையஸ்ட் மார்க்கா ஜிடிக்குள்ளே கொண்டு போயிருங்க. அதில் தான் இதில் நடந்த பெரிய தவறு. இதில் என்ன பண்ணிட்டாங்க, ஜிடிக்கு அப்படியே கொண்டு போயிருந்துருந்துருக்கானு. இவங்க ஒன்னொன்றுக்கும் ஜிடிக்கு கொண்டு போனாங்க. ஏஆருக்கு, தாலுக்கு, டிஎஸ்பிக்கு அப்படின்னால அந்த மார்க் வந்து குளறுபடி வந்துட்டுட்டே இருந்துச்சு. இதில் பார்க்கும் பொழுது அந்த ஹையஸ்ட் மார்க் வாங்கினவர் ஜிடிக்கு போயிட்டாருன்னா ஆட்டோமேட்டிக்காக அவர் தாலுக்கு எஸ்ஐயாக தான் இருப்பார். அதைத்தானே வந்து TNUSRB எதிர்பார்க்குது, கூடுதலாக மார்க் வாங்கினவர் தாலுக்கு வரணும் அப்படின்னு. ஒரே ஆப்ஷன் என்னன்னா, சரி அவர் எஸ்எஃப்ஓ போகிறாரா எஸ்ஐ வர்றாரா, இதுதான் பார்த்துருக்கணும். ஆனால் இது என்ன பண்ணிடுச்சு, ஏஆருக்கு ஒரு ஜிடி, அப்புறம் இதுக்கு ஒரு ஜிடி அப்படின்னு சொல்லி அந்த மூணையும் போட்டு குழம்புன்றதுல தான் அது பெரிய கன்ஃபியூஷன் ஆச்சு. அதனால் அது சொல்லிடுறாங்க. அப்புறம் அதுக்கடுத்து ஸ்டெப் 2 ஃபில்லப் தான் அந்த பேக்லாக் வேகன்சி, அது என்ன கேஸ்ட்டுக்கான பேக்லாக்கா அதுபடி அதில் போட்டுருங்க, பர்டிகுலர் கம்யூனிட்டி ஃபஸ்ட்டு அதை கொடுத்துருங்கன்ட்டாங்க. அதுக்கடுத்து மூணாவது பாயிண்ட் என்ன சொல்கிறாங்க, care must be taken that meritorious reserved candidates are fitted in the GT and thereby provide opportunity for reserved candidates. அதாவது அந்த நீங்கள் மெரிட்டோரியஸ் கேண்டிடேட்டை ஜிடிக்கு கொண்டு போனால் தானே அந்தந்த கம்யூனல் ரிசர்வேஷனை குறைவான மார்க் வாங்கினவர் கரெக்டாக அனுபவிக்க முடியும். அதானே லாஜிக்கு. ஒரு வகுப்பு வாரி இடஒதுக்கீடுனுடைய நோக்கமே என்ன? அவர் குறைவான மார்க் வாங்கினவர் மற்றவங்களோட காம்படிட் பண்ண முடியாது, அவரும் அந்த வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்றதுக்கு தானே அந்த இடஒதுக்கீடு, வகுப்பு வாரி இடஒதுக்கீடுனுடைய நோக்கம். அது இதில் தடைபடுது. எப்படி நீங்கள் ஜிஎம்எம் நிறைய மார்க் வாங்கினவங்களை கொண்டு வந்துட்டு அவங்க கேஸ்டில் கொண்டு வந்து வச்சிங்கன்னா அதில் குறைவான மார்க் வாங்கினவர் தடைபடுறாரு அப்படின்றத கரெக்டாக சொல்லிடுறாரு அந்த மூணாவது பாயிண்டில். அதுக்கடுத்து இந்த certificate introduced midway through the selection process, அதாவது சில சர்டிஃபிகேட்லாம் வந்து இடையில வந்து கொடுத்தீங்க. ஆனால் இந்த இதுலேயே வந்து இன்டர்வியூக்கு போனவங்களுக்கு தெரியும், வந்து இடையில வந்து சில நேரம் என்எஸ்எஸ், என்சிசி இந்த certificate at the time of interview கொடுத்தாங்க, அதுக்கு மார்க் வாங்கினாங்க. அப்புறம் அந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டா சர்டிஃபிகேட்டு, அது ஸ்போர்ட்ஸ் கோட்டாவுக்கான 5 ஆண்டுகளுக்குள்ளே இருந்திருந்தால் அவர் வந்து அந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டா 10%க்குள்ளே போயிருப்பார். 5 ஆண்டை கடந்து இருந்திருந்தால் அந்த ஃபார்ம் 1, ஃபார்ம் 2, ஃபார்ம் 3 வச்சுருக்காங்கல்ல, அதற்கான மார்க் வாங்குறதுக்காக அங்கே வந்து காமிச்சார். அப்போ வந்து அதுக்கும் மார்க் கொடுத்தாங்க. அதெல்லாம் இப்போ கட்டாகுது, அதெல்லாம் கிடையாது அப்படின்ட்டாரு. இந்த இதுபடி தான் இப்போ ஃபாலோ பண்ணணும். அப்புறம் அதுக்கடுத்து பார்க்க பிஎஸ்டிஎம் பொறுத்த வரைக்கும் reservation is applied only once while applying for a public post. ஏதேனும் ஒன்று ஒரே டைம் தான்.
அது எதுவாகவும் இருக்கலாம். நீங்கள் வந்து இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ பிஎஸ்டிஎம் குரூப் 4ல் அவர் அதுக்கு அப்ளை பண்ணியிருக்கும் போது பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் போட்டிருப்பார். இப்போ அந்த குரூப் 4காரரே வந்து எஸ்ஐக்கு அப்ளை ஆகிருக்கிறார். அப்போ அதுக்கும் காமிக்கிறாரு, அதுவும் எடுத்துக்கிட்டாங்க, அதுவும் இதில் இருக்குது. ஆனால் அதெல்லாம் ரத்தம் ஆகுது. அதே மாதிரி டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட் ஒன்ஸ் போலீஸாக இருப்பார், அவர் திரும்ப காமிச்சாருன்னா அதெல்லாம் கிடையாது. அந்த ஒரே டைம் தான் அது, what ever maybe எதுவாக இருந்துக்க, நீ குரூப் 4ல் இருந்துக்க, இதில் போலீஸாக இருந்துக்க, ஏதோ ஒன்றும் ஒரே டைம் தான் அந்த பிஎஸ்டிஎம்ன்றாங்க. அப்படி பார்க்கும் பொழுது ஏற்கனவே ஒரு பிஎஸ்டிஎம் அவைல் பண்ணி இப்போ எஸ்ஐக்கு ரெண்டாவது டைமாக வந்தவங்க இதில் அடிவிடுவாங்க. இதுதான் இந்த ஸ்டெப்பு படி இதில் எல்லாம் பார்த்துக்குங்க அப்படின்னு இருக்காங்க. ஆனால் இதை ரொம்ப கவனமாக மானிட்டர் பண்ணுறதுக்கு, மானிட்டர் மீன்ஸ் என்ன, அவர் தான் அவருடைய தலைமையில் தான் இயங்கும். அதுக்கு வந்து ஹானரபிள் ரிட்டையர்டு ஜம்மு காஷ்மீர் ஜஸ்டிஸ், அவருடைய சீஃப் ஜஸ்டிஸ் திரு என் பால் வசந்தகுமார், அவர் நம்ம தமிழ்நாட்டுக்காரர், அவர் தான் இங்கே இருந்தார். அவர் தலைமையில் தான் அது இயங்க போகுது. அவருக்கு வேணுமென்ற வசதி பண்ணி கொடுங்க. ஒரு எஸ்பி லெவலுக்கு அவருக்கு ஒரு நோடல் ஆஃபீஸர் கொடுங்க, அவருக்கான ஆஃபீஸு பார்த்து கொடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே அவருக்கான ரெமுனரேஷன் ஒரு 5 லட்சம் கொடுங்க. இந்த பசங்க 41 பேர் கேஸ் போட்டு இப்போ வந்து TNUSRB கவர்மெண்ட்டுக்கு ஒரு 5 லட்சம் ஃபைன் போட்டது மாதிரி ஆயிடுச்சு. ஃபைன்னா என்ன, வேறு சரியான ஆட்கள் தேர்வு செய்யப்படுவதற்கு இந்த காலதாமதமும் அவசியம், இந்த பண விரயமும் அவசியம். இதைத்தான் நம்ம திரும்ப திரும்ப சொன்னோம். எப்போ அதில் முறைகேடு இருக்குப்பா. ஆனால் அப்போ அந்த முதல்ல ஒரு லிஸ்ட்டு போட்டாங்க 30/1/2024, அப்புறம் ஒரு லிஸ்ட்டு போடுறாங்க அந்த 3/10/2024, இடைப்பட்டு அந்த 21/6/2024 ஜட்ஜ்மெண்ட்டுக்கு பிறகு இது போட்டதில் நிறைய குளறுபடி இருக்குது, முறைகேடு இருக்குன்னு. சரி, அதில் இப்போ அந்த 41 பேருக்கு ஆதரவாக பேசுகிறோம்னு இதில் ஆதரவு எதிர்ப்பு எதுவுமே கிடையாது. அதில் இருக்கக்கூடிய பசங்க கூட சும்மா தேவையில்லாமல் லூஸ் மாதிரி என்னைய போட்டு இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ தெரிஞ்சிருப்பீங்க, நான் ஏதோ அந்த பசங்கிட்ட காசு வாங்கிட்டு பேசுகிறோம்னு. இப்போ ஜட்ஜியே வாங்கிட்டாங்களே, 41 பேர் பசங்க ஜட்ஜையும் விலைக்கு வாங்கி இப்போ இதை போட்டுக்க, இதை தனியாக ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். இதில் முறைகேடு இருக்குன்னு நான் சொல்கிறத விட்டு அந்த சேர்மனே சொன்னாங்க, திருமதி கல்பனா நாயக் மேடமே சொன்னாங்களா இல்லையா? அவங்க சொன்னதை சும்மா எளிதாக கடந்து போயிட முடியுமா? இதில் குளறுபடி நடந்திருக்கு, நான் கண்டுபிடிச்சிட்டேன், அந்த தீ விபத்து என்னை கொல்ல நடந்த சதி அப்படின்னாங்க. அதை காட்டிலும் என்ன வேணும்? அதனால் அதெல்லாம் நம்ம நடந்தது. இதைத்தான் ஆரம்பத்திலிருந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனால் இதில் முறைகேடு இருக்குப்பா அப்படின்னு. நீ என்னடானா உன் பேர் அந்த லிஸ்ட்டில் இருக்குன்றதுக்காக அந்த தவிர தவறீங்க. அதுக்கு ஏதோ ஒரு குழு ஃபார்ம் பண்ணி அப்புறம் உங்களுக்குள்ளேயே ஏதோ பிரச்சனை ஆச்சுன்னு என்கிட்ட சொன்னாங்க. அதெல்லாம் லீவ் இட்டு. ஆனால் என்னவாகவும் இருக்கட்டும். இப்போ எனக்கு இந்த 3 மாத காலம் அவகாசம் கொடுத்துருக்காங்க. யாருக்கு? இவர் ஹானரபிள் ஜஸ்டிஸ் திரு பால் வசந்தகுமார் அவங்களுக்கு. ஆனால் அந்த ரிப்போர்ட் கொடுப்பாங்க, இந்த ஸ்டெப்ஸ் படி ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு இருக்காங்க. இதுக்குள்ள நீங்கள் உங்கள் கொடுத்த ப்ரேயரு அதுதான் இதுக்குள்ளே இருக்கிறது எல்லாமே. அதுக்காக அதை எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக சொல்லிகிட்டு இருக்க முடியாது. ப்ரேயர் உங்களுக்கு தெரியும், அவங்க எலாபரேட்டாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க, ஆர்குமெண்ட்டில் எலாபரேட்டாக பேசியிருக்காங்க, அது எல்லாத்தையும் போட்டிருக்கு. நீங்கள் வேணும்னா அந்த PDF இதில் போட்டிருக்கேன்ல, லிங்க் கொடுத்துருக்கேன், அது தனியாக பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம், ரொம்ப உபயோகரமாக இருக்கும். என்னென்ன எல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்றது தெரியும். அப்புறம் அந்த 30% அந்த ஒரு பொண்ணு டிஎஸ்பி பட்டாலியனுக்கு கேட்டிருந்தாங்க, கொடுக்கலன்னு. அது பாலிசி லெவலில் கொடுக்கல அப்படின்ட்டாங்க. வேற அதை பற்றி ஸ்டெப்ஸ்லேயோ அதில் கூடுதலான இன்ஸ்ட்ரக்ஷனாக எதுவும் இல்லை. அது பாலிசி லெவல் கவர்மெண்ட் அது கொடுக்குறது இல்லைன்னா கொடுக்குறது இல்லை, அவ்வளோதான். அதனால் இதுதான்ப்பா இந்த இதனுடைய இம்பார்ட்டன்ஸ் உங்களுக்கு சொல்லணும் போல இருந்தது. வேற எதுவும் இதில் இல்லை. அப்புறம் இந்த 1/2025 இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குல்ல, இப்போ கொடுத்துருக்காங்கல்ல நோட்டிஃபிகேஷன், இது தொடர்பான சில விஷயங்கள் நம்ம பேச வேண்டியது இருக்குது. அது அடுத்த பதிவில் பேசுகிறேன். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் உங்களை பார்க்குறேன். வணக்கம்.